நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான ருசிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி. நம்முடைய ருசிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியில இன்றைக்கு நமக்காக திருமதி YogambalSundar அவர்கள் வந்திருக்காங்க. ஸோ அவங்க என்னெல்லாம் ரெசிபி சொல்லி கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்கம்மா?
வணக்கம்மா.
ஸோ இன்னைக்கு என்னம்மா எங்களுக்காக சமைக்க போறீங்க?
நல்லா இருக்கேப்பா. கல்யாண வீட்டிலலாம் ஒரு வத்த குழம்பு விடுவா பத்திரிக்கைடா,
ஆமா, அது எப்படிதான் அந்த டேஸ்ட் வரும் தெரியாது.
அது இன்னைக்கு பண்ணி கொடுத்துட்றேன்.
சூப்பர்.
அந்த வத்த குழம்பு பொடி எப்படி பண்ணணுன்றது காமிச்சு அந்த வத்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பண்ணுறேன்.
ஓகேம்மா.
மாங்காய் வச்சு ஒரு மசியல், இது ரெண்டும் நல்ல காம்பினேஷன்.
Okay, super.
So அது ரெண்டும் பண்ணலாம் நம்ம.
கல்யாண வத்த குழம்பு செய்வதற்கு தேவையான பொருட்கள்: துவரம் பருப்பு, கடலை பருப்பு, மிளகு, சீரகம், மிளகாய் வத்தல், வெந்தயம், கடுகு, பெருங்காயத்தூள், புளிக்கரைச்சல், மணத்தக்காளி வத்தல், வெங்காயம், சுண்டக்காய் வத்தல், கருவேப்பிலை, சாம்பார் தூள், உப்பு, வெல்லம். மாங்காய் மசியல் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயத்தூள், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, துருவிய மாங்காய், மஞ்சள் தூள், உப்பு.
முதல்ல அந்த பொடிக்கு வேணுங்கிறது பொடி பண்ணிக்கலாம். வத்த குழம்புக்கு வேணுங்கிறது
ஓகே,
தனியாக கொடுத்துருங்கப்பா. இது நீங்கள் பண்ணி வச்சுட்டாலுமே எப்போயாவது உங்களுக்கு வத்த குழம்பு பண்ணணுன்னா மேலே இந்த பொடி போட்டேன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
சரிம்மா.
நான் இன்னைக்கு வேணுங்கிற அளவுக்கு பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் தனியா, துவரம்பருப்பு 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு.
அந்த கல்யாணத்தெல்லாம் அது கொஞ்சமாக தான் விடுவாங்க.
ஆமாம்
ஆனால் அந்த குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். அந்த கொஞ்சோண்டு குழம்பே அந்த நிறைய சாதத்தில் நம்ம பரட்டி சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ஆமாம். இதுக்கப்புறம் வந்து மிளகு ஒரு அரை ஸ்பூன் மிளகு, கடுகு 1 ஸ்பூன் கடுகு பொடி, மிளகா வத்தல். இது நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த கடுகு வந்து படப்படன்னு வெடிக்கும், இந்த பருப்பெல்லாம் கலர் மாறும்.
ம் ம்
இப்போது வெந்தயம் கொடுப்பா.
ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம் போடுறேன். ஜீரகம், இது ரெண்டும் ஒரு பாதி வறுத்ததுக்கு அப்புறம் போட்டேன்னா சரியாக இருக்கும். ஏன்னா ரொம்ப கருகி போயிடக்கூடாது. ஸோ பார்த்தேன்னா கொஞ்சம் பருப்பெல்லாம் நல்லா கலர் மாதிரி இருக்குது, தெரியுதா? இந்த ஸ்டேஜில் இதை ஆற விட்டுடலாம். ஆறின அப்புறம் இதை பொடி பண்ணிக்கலாம். இப்போ வத்த குழம்பு பண்ணலாம்ப்பா. ஜென்ரலாக வந்து இந்த கல்யாண வத்த குழம்புல வெறும் சுண்டக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல், வெங்காயம் இது மட்டும்தான் போடுவாங்க. சில இதில் வந்து வெறும் வத்தல் மட்டும் இருக்கும், வெங்காயம் போட மாட்டாங்க. சில பேர் வெங்காயம், பூண்டு, மத்தல் எல்லாமே போடுவாங்க. உங்கள் சௌகரியம், உங்களுக்கு எது வேணுமோ எப்படி வேணுமோ போட்டுக்கோங்க. இன்றைக்கி நம்ம மணத்தக்காளி, சுண்டைக்காய் அண்ட் வெங்காயம் மூணும் போடுறோம்.
ம். வெங்காயம். ஓகேம்மா.
நல்லெண்ணெய் கொடுங்க. கொஞ்சம் ஒரு 1/4 கப் கிட்ட நல்லெண்ணெய் வேணும் இதுக்கு.
ஓகேம்மா.
நல்லெண்ணெயில் பண்ணினாதான் வத்த குழம்பும் நல்லா இருக்கும்ப்பா.
ம்.
ஒரு 1/4 கப் கிட்ட விட்டுருக்கோம்.
ம்.
கடுகு கொடுங்கப்பா. நம்ம ஆல்ரெடி இதில் வெந்தயம் போட்டிருக்கோம், இருந்தாலும் நம்ம இதில் வெந்தயம் தாளிக்கணும். ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கோம்.
ஸோ அப்போ அந்த கல்யாண வத்த குழம்பு அந்த டேஸ்ட்டுக்கு காரணம் இந்த மசாலா தானாம்மா?
இந்த பவுடர் இதை வந்து நான் இதில் ஆக்சுவலி இப்போது நம்ம வீட்டில் பண்ணி வச்சுருக்க இந்த சாம்பார் பொடி குழம்பு பொடி அது நம்ம போடுவோம்.
ம். ம். ஓகே.
இருந்தாலும் இறக்குற ஸ்டேஜில் இந்த பொடியில் ஒரு 2 ஸ்பூன் போட்டு ஒரு கொஞ்ச நாள் ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க விட்டு இறக்கி வச்சுருந்தேன்னா அப்படி இருக்கும். வத்த குழம்பு அப்படி இருக்கட்டும் அப்படிங்கும். ஸோ கடுகு வெடிக்கிறது கொஞ்சம் துவரம் பருப்பு ஒரு கடலை பருப்பு இதான். இது வந்து சும்மா ஒரு பைண்டிங்க்கு, அதாவது பைட்டுக்கு. பெருங்காய பொடி, சுண்டக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல் இதோடையே போட்டோன்னா இதோட இதெல்லாம் நல்லா கொஞ்சம் லைட்டாக அதோட ஃப்ளேவர், கசப்பு எல்லாம் அதில் இறங்கும்.
ம்.
பட் எடுத்து வச்சுட்டு சில பேர் போடுவா, உங்கள் சௌகரியம், கசப்பே வேண்டாம் எங்களுக்கு அப்படின்னா எடுத்து வச்சுருங்க.
ஆ. ஓகே.
ஆனால் இதோடய சேர்ந்து கொதிச்சதுன்னா நல்லா இருக்கும் கண்டிப்பாக.
ம். ம்.
இது கொஞ்சம் வறுபடணும். ஸோ மிளகா வத்தல் கொடுங்க.
கருவேப்பிலை, வெங்காயம், இப்போ புளி தண்ணி. நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் இருக்கிறத 2 கப் தண்ணியில் திக்காக கரைச்சி வச்சுருக்கோம்.
ம். ஓகேங்க.
மஞ்சள் பொடி கொடுங்க. இந்த ஸ்டேஜில் இந்த புளி ஜலத்தை இதில் விட்டுடலாம்.
ம்.
சாம்பார் பொடி, இது வீட்டில் பண்ண சாம்பார் பொடி. ஸோ ஒரு ஸ்பூன் அதில் போட்டேன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். உப்பு, இந்த வத்தல்லெல்லாம் உப்பு போட்டிருந்ததுன்னா நீங்கள் குழம்புக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்கணும்.
ஆ. சரிம்மா.
இப்போ இது அப்படியே கொதிக்கட்டும். கொஞ்ச நாள் கழிச்சு இதில் இந்த பவுடரும் வெல்லமும் ஆட் பண்ணணுன்னா குழம்பு ரெடி.
ஓகே. இந்த குழம்புக்கான மசாலா பார்த்தீங்கன்னா தனியா, வெந்தயம், சீரகம், கடலைப்பருப்பு, அதோட வந்து துவரம் பருப்பு இதெல்லாம் சேர்த்தாங்க. கடுகு ஆட் பண்ணாங்க, மிளகு சேர்த்தாங்க, மிளகாய் வத்தல் ஆட் பண்ணியிருக்காங்க. அதை வறுத்து ஆற வச்சு இப்போ பொடிக்க போகிறாங்க.
நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணிட்டோம்.
ம்.
If suppose இதில் மஞ்சப்பொடி வேணும்னா நீங்கள் மஞ்சப்பொடியும் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம்.
சரிம்மா.
ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டுருங்க. இதை மூடி வைக்கிறேன்.
ம்.
மூடி வச்சாதான் நல்லா அந்த எண்ணெயெல்லாம் மேலே வரும். இந்த பவுடர் நம்ம இன்னி ஒரு நாளில் ஆக்க போகிறதுல இது அப்புறமா ஒரு 2-3 நாளைக்கு கூட உங்களுக்கு உபயோகம் ஆகும்.
ஆ. ஓகே.
ஸோ மஞ்சப்பொடியும் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுட்டோம். இது கொதிக்கட்டும். நம்ம மாங்காய் மசியல் பண்ணலாம். மாங்காய் மசியல் வந்து நீங்கள் பிடிக்காரண மசியல்லாம் சாப்பிட்ருப்பேன். மாங்காய் மசியல் இந்த மாங்காய் சீசன் வந்திருக்கிறதே பண்ணி சாப்பிட்டு பாருங்கள்.
ஓகே.
நீங்கள் சாதமாக வேணாலும் பசஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி வத்த குழம்பு சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஸோ எண்ணெய் கொடுங்கப்பா. கடுகு, உளுத்தம்பருப்பு கொடுங்கப்பா. கடுகு வெடிக்கிறது. பெருங்காயப்பொடி, இஞ்சி பச்சை மிளகா இருக்குப்பா. ஒரு ஸ்பூன் கிட்ட இஞ்சி திருகல் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ. நம்ம இன்றைக்கி ஒரு 3 பச்சை மிளகா போட்டுக்கிறோம். கருவேப்பிலை, மஞ்சப்பொடி. மாங்காயை வந்து திருகி வச்சுருக்கோம். ஸோ உப்பு கொடுங்கப்பா. இந்த மசியலுக்கு தேவையான உப்பு இதில் போட்டுடலாம். இது ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் வதக்கினீங்கனாலே மாங்காய் நல்லா வெந்துடும். அப்புறம் பருப்பு வேக வச்ச துவரம் பருப்பு ஆர் பயத்தம்பருப்பு உங்கள் சௌகரியம் எது வேணுமோ அதை நீங்கள் இதில் ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்ச நாள் கொதிக்க விட்டேன்னா ஜோரான மசியல் ரெடி. நம்ம இதுக்கு தனியாக எலுமிச்சை பழம்லாம் புழிய வேண்டாம், மாங்காயில் இருக்கிற புளிப்பே போதும்.
ம். ம்.
மசியல்னால் ஜென்ரலி புளி விடுவோம், இல்லைன்னா எலுமிச்சை பழம் புழிவோம் இல்லையா, அது இதுக்கு வேண்டாம்.
ஆமா. ம்.
பார்த்தீங்கன்னா வதங்கியிருக்கு.
துவரம்பருப்பு இன்னும் ஒரு 2 கரண்டி வேக வச்ச துவரம்பருப்பு. தண்ணி கொடுங்க. இன்னும் 1 கப் கிட்ட தண்ணி விட்டுருங்க.
ஓகே.
இது வந்து நீங்கள் ஆந்திராலெல்லாம் இதை மாங்காய் பப்பு அப்படின்னு சொல்லுவாள், நம்ம இதை மசியல் சொல்லுவோம்.
ம் ம் ம்
எப்படி வேணால் வச்சுக்கலாம். இதில் வந்து வெங்காயம் பூண்டு போடுற போட்டுலாம் போட்டுக்கோங்க. நம்ம இதில் வெங்காயம் போட்டிருக்கோமே தான் இதில் போடுறோம்.
Okay okay
so இது வந்து சாதத்தோடையும் நல்லாயிருக்கும், சப்பாத்தியோடய நல்லாயிருக்கும், எதோட வேணாலும் தொட்டு சாப்பிடலாம். ரொம்ப வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டேன்னா சப்பாத்திக்கெல்லாம் கூட நல்லாயிருக்கும், இட்லி.
ஓகே.
ஸோ மூடி வச்சிடலாம். ஒரு 5 minutes 10 minutes கொதிக்கட்டும். வத்த குழம்பு பார்க்கலாம்.
அந்த கலர் டெக்ஸ்சர் தான் ஃபஸ்ட்டு நம்மளை வந்து சாப்பிடணும் அப்படின்னு இருக்கும்.
கொஞ்சம் தண்ணி விட்டுடலாமாப்பா, திக்காக இருக்குது. விட்டுரு. ஒரு கால் திக்காக எடுத்து இது நீங்கள் பவுடர் போடுறதுக்கு முன்னாடினா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. இந்த பவுடர் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் போட்டுருங்க.
ஓகே.
கொஞ்சம் வெல்லம்.
ஸோ இந்த மீதி இருக்கிற பவுடர் நான் பேக் பண்ணுறேன்.
நல்லா ஒரு இந்த பவுடரும் போட்டிருக்கோம், வெல்லமும் போட்டிருக்கோம். எல்லாமா சேர்ந்து ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். இது ரெண்டுமே ஒரு 5 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். பார்க்கலாம்.
ஓகே ஓகே.
சைமல்டேனியஸாக ரெண்டுமே திறக்கலாம். ரெடி. எப்படி இருக்கு பாருங்க,
வா, ஆமாம்மா, அதே மாதிரி வந்துருச்சு.
ஜோரான வத்த குழம்பு.
ஆமா.
இந்த மசியலும் ரெடி. அடுப்பு அணைச்சிடுறேன். இதுக்கு கொத்தமல்லி கொடுங்கப்பா.
கல்யாண வீட்டு வத்த குழம்பு மாங்காய் மசியல்பா.
தேங்க்யூம்மா. ஸோ வந்து இது என்னுடைய பல நாள் ஆசைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த வத்த குழம்பு மட்டும் எப்படி இந்த டேஸ்ட் வருது வருதுன்னு சொல்லி நான் யோசிச்சுட்டே இருப்பேன். ஸோ அது வந்து இன்னைக்கு எப்படி செய்யறதுன்னு ரொம்ப அழகாக அவங்களுக்கே உரிய ஒரு ஸ்டைலில் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி மாங்காய் எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ அதை வச்சு ஒரு மசியலும் செஞ்சுருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வேற லெவல் மேம். டிக்டோ நம்ம அந்த கல்யாணத்துல சாப்பிட்ற அதே ஃபீல் இருக்கு. நாங்களும் வீட்டில் வந்து எதோ போடுவோம், கலர் வேணா வருமே தவிர இந்த டேஸ்ட் வரவே வராது. ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்தீங்கம்மா. ஏன்னா இது வந்து நான் தான் சொன்னேன், பல வருஷமா நான் யோசிச்சுட்டு இருந்த ஒரு விஷயம். ரொம்ப டேஸ்டா இருக்குமா.
இருக்கா?
ரொம்ப பிரமாதமா இருக்கு.
Thank you, thank you.
So நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு ஊறுகாய் மாதிரி கூட இந்த வத்த குழம்புக்கு எடுத்து எடுத்து நம்ம சைட் டிஷ்ஷா வச்சுக்கிட்டோம்னாலே ரொம்ப நல்லா இருக்கும்.
இந்த வத்த குழம்புல நெய்யோ நல்லெண்ணெயோ சாத்தில் போட்டு பிசைஞ்சு சூடாக சாத்த
சூப்பரா இறங்கும்.
அவ்வளோதான்.
ரொம்ப நல்லா இருக்குமா. Thank you so much.
தேங்க்யூம்மா, thank you.
கல்யாண வத்த குழம்பு செய்யும் முறை: ஒரு வாணலியில் தனியா, துவரம் பருப்பு, கடலை பருப்பு, மிளகு, கடுகு, மிளகாய் வத்தல், வெந்தயம், சீரகம் சேர்த்து நன்கு வறுத்து கொள்ளவும். பிறகு வாணலியில் நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ந்ததும் கடுகு, வெந்தயம், கடலை பருப்பு, பெருங்காயத்தூள், சுண்டைக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல், மிளகாய் வத்தல் சேர்த்து இதோடு கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து நன்கு வதக்கவும். பிறகு புளி கரைச்சலை சேர்க்கவும். இதோடு மஞ்சள் தூள், சாம்பார் தூள், உப்பு சேர்த்து சிறிது நேரம் கொதிக்க விடவும். பிறகு ஆற வைத்த மசாலாவை மிக்சியில் பொடித்து கொள்ளவும். இதை கொதிக்கும் குழம்பில் சேர்த்து சிறிதளவு வெல்லம் சேர்த்து 5 நிமிடம் கொதிக்க விட்டு இறக்கினால் சுவையான கல்யாண வத்த குழம்பு தயார். மாங்காய் மசியல் செய்யும் முறை: ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ந்ததும் கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயத்தூள், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மஞ்சள் தூள் சேர்த்து நன்கு வதக்கவும். இதோடு துருவிய மாங்காய், உப்பு சேர்த்து வதக்கிக் கொள்ளவும். பிறகு வேக வைத்த துவரம் பருப்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி கிளறவும். பிறகு கொத்தமல்லி தூவி இறக்கினால் சுவையான மாங்காய் மசியல் தயார். ஓகே, ஸோ வழக்கம் போல திருமதி YogambalSundar அவர்கள் சூப்பரான ரெசிபிஸ் ரெண்டுமே சொல்லி கொடுத்தாங்க. நீங்க கட்டாயமா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.